இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கனவு கண்ட வாழ்க்கை. வாங்க கதைக்குள்ள போவோம். ஏசி ரயில் பயணம், அரசாங்க ஊழியனுக்கு தரப்படும் எல்டிசி சலுகை, என் சம்பள உயர்வினால் இந்த வருடம் முதல் இரண்டாம் வகுப்பு ரயில் பயணத்திலிருந்து ப்ரமோஷன். பம்பாயில் அக்கா வீடு. நான் மனைவி ஐந்து வயது மகனுடன் பத்து நாள் ஓசி சாப்பாட்டுக்கு கிளம்பிவிட்டேன். ஏசியின் ஜில், என்னை விட செழுமை உடையணிந்த பயணிகள், திரைச்சீலைகள் கொஞ்சம் மிரளத்தான் வைத்தன. எதிரே மொழு மொழு முகத்துடன் ரிஷிகபூர் ஜாடையில் ஒரு குஜராத்தி பைஜாமா ஜிப்பாவில் பக்கத்தில் இருந்த வெண்ணையுடன் பேசிக்கொண்டிருந்தான். வெண்ணெய் அவன் மனைவி. அந்த பொத பொத உடம்பு வாக்கிலும் வசீகரம் இருந்தது. நிறமா இல்லை பணத்தின் மினுமினுப்பா? மன்னார்குடியில் கைப்பிடித்த என் மனைவியை பார்த்தேன். உருளைக்கிழங்கு பக்கத்தில் வைத்த கருணைக்கிழங்கு. பெருமூச்சு விட்டேன். தடக் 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 என லய சுத்தமாய் ரயில் ஓடிக்கொண்டிருந்தது. ஏசியின் பிரமிப்பு நீங்கி பார்வையை தூரமாக்கினேன். அட, அது யார்? நடைபாதையை ஒட்டிய பெர்த்தில் எனக்கு கொஞ்சம் தள்ளி ராதிகா தானா அது? என் பார்வை உறுத்தலில் திரும்பியவளின் கண்களிலும் சட்டென ஒரு மலர்ச்சி. ராதிகாவேதான் புன்னகை செய்தாள். ஆறு வருடம் கழித்து சந்திக்கும் புன்னகை. அதிக சதை போடாமல் அழகாய்த்தான் இருந்தாள். கல்யாணம் கழுத்து காலை ஆராய்ந்தேன். ஆகவில்லை போலிருக்கிறதே. சின்ன திருப்தி எனக்குள் பரவியது. மாலுடியர், காஃபி வேணுமா? என் பிரியத்தை சற்று உரக்க காண்பித்தேன். வியப்புடன் பார்த்தாள் என் சகதர்மினி. தலைவலின்னு சொன்னையே, அமிர்தாஞ்சன் கைப்பையில் இருந்தது. எடுத்து நீட்டினேன். நான் வேணும்னா நீவி விடவா நெற்றியை? மாலுவின் வெட்கத்தை புறம் தள்ளி மிக வாஞ்சையுடன் பணி செய்தேன். அவ்வப்போது என் பார்வை ராதிகா பக்கம் சென்று மீண்டது. அவள் என்னை கவனிக்கிறாள் என்னும்போது அல்ப சந்தோஷம் என் நாடிகளில். உங்களை கல்யாணம் செஞ்சுட்டா நான் கனவு காணும் வாழ்க்கை அமையாது. முகத்தில் அடித்தாற் போல எப்படி சொன்னால் மைக் டைசன் குத்து விடுவதை விட வலிமையாய் என் முகத்தை பதம் பார்த்தது அந்த பதில். முகத்தை மட்டுமல்ல, நெஞ்சியும்தான். தமிழ் வாத்தியோரோட மூன்றாவது பெண்ணுக்கு வந்த திமிர பாரேன். எனக்கு என்ன குறைச்சல்? ஒரே பையன், சின்ன வீடுனாலும் சொந்த வீடு, அரசாங்க குமஸ்தா, பிக்கல் பிடுங்கல் இல்லாத உறவு, கசக்கவா செய்யும்? ஏதோ பார்க்க பளிச்சுன்னு இருக்கிறாளேன்னு கேட்டா கனவு காணும் வாழ்க்கையாம். அவ கனவுல இடி விழ அப்பத்தான் சபித்தது வீண் போகலேன்னு நான் நினைச்சேன். முதல் இரண்டு பெண்களோட கல்யாண செலவிலேயே போண்டியாகி போனார் இவ அப்பா. பணத்துக்கு எங்க போவாரு இவ கல்யாணத்துக்கும்? எவனும் வந்திருக்க மாட்டான். அப்படி வந்தவனையும் ஏதாவது சொல்லி விரட்டி இருப்பாங்க. என் கற்பனை தந்த மகிழ்ச்சியில் ராதிகாவை நோக்கினேன். கற்பனை என்ன, பிராக்டிக்கலாவே பார்த்தால் நான் நினைத்ததுதான் உண்மையாக இருக்க வேண்டும். இவளும் ஏசி ட்ரெயினில் வருபவள் அல்ல. பட்டப்படிப்பு தந்த அரசாங்க உத்தியோகமா இருக்கும் என்ன போலவே. பிரயாணம் முழுவதும் பாசமாகவும் நேசமாகவும் பிரியமுள்ள பதியாக நடந்து கொள்ள ஆரம்பித்தேன். நடுநடுவில் சிறு புன்னகை பரிமாற்றம் மட்டுமே எங்களுக்குள். ராதிகாவும் பேச தயாராக இல்லை. வலிய வந்து பேச தாழ்வுணர்ச்சியோ என்னவோ. காஃபி, சாக்லேட், சிப்ஸ், ஐஸ்கிரீம் என்று வெட்டு வெட்டினேன் பணத்தை. என் மகனுக்கும் மனைவிக்கும் எனது திடீர் கர்ணன் வேடம் புதுமையாய் இருந்தது. அதுவும் போக சந்தோஷமாயும் இருந்தது. யாருங்க அது அப்பப்போ உங்களை பார்த்து சிரிக்கிற அந்த பொண்ணு? பெண்களாயிற்றே, ஜாக்கிரதை உணர்வு அதிகம். என் கிராமத்தில் எதிர் வீட்டில் இருந்தது அவ குடும்பம். அப்புறம் பட்டணத்துக்கு போயிட்டாங்க. ஆறேழு வருஷமாச்சு பார்த்து. மாலுவின் குணமே அலாதி. எப்போதும் ஏதாவது பேசிக்கொண்டிருக்க வேண்டும். திறந்தவாய் மூடாத அரட்டைக்காரி. சுவாரஸ்யமாகவும் பேசுவாள். சட்டென யாருடனும் ஒட்டிக்கொள்வாள். புளி சாதத்தை பிரிக்கும்போது கேட்டே விட்டாள். அவளையும் சாப்பிட கூப்பிடுங்களேன். எதுக்கு, ஒன்றும் வேணாம். சட்டென எழுந்தாள். நேரே ராதிகாவிடம் சென்றாள். இரண்டே நிமிடம் சேர்ந்து விட்டார்கள். நேரே இங்கேயே கூட்டி வந்து விட்டாள். எனக்குத்தான் சங்கடம், கூடவே சந்தோஷம். மாலுமா, மாலுடியர், வாய் நிறைய அழைத்தேன். நல்லா சாப்பிடணும், உனக்கு பசி தாங்காதே. கட்டிய மனைவிக்கே உபசரிப்பு. ராதிகா மகா அழுத்தக்காரி. புன்னகையை முகத்தில் மாட்டிக்கொண்டபடி அருகில் அமர்ந்த புளி சாதத்தை ருசித்தாள். வெளியே காட்டிக்கொள்ளாவிட்டாலும் உள்ளுக்குள் நிச்சயம் ஏங்குவாள். என் மனசுக்குள் சமாதானம். உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா? மாலு கேட்டே விட்டாள். ஆவலாய் காத்திருந்தேன். ராதிகா என்னை பார்த்தபடி சொன்னாள். இல்லை. ஏன்? இனிமே தான் யோசிக்கணும். யோசிக்கணுமா? நல்ல சமாளிப்பு தான். என் குதூகலத்தில் புளிசாதம் இரண்டு பிடி கூடவே உள்ள போனது. மாலு, உன் கைமணமே அலாதி. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரன்னு சொல்லுவாங்க. அதில் நான் பாக்கியசாலி தான். வேண்டுமென்றே வம்பிழுத்தேன். பழிக்கு பழி. வேலை பார்க்குறீங்களா? தலையசைத்தாள் ராதிகா. என்ன வேலை? நான் கனவு கண்ட வேலை. கனவா என்று திடுக்கிட்டு பார்த்தேன். சின்ன வயசுலிருந்தே என் கனவு அது. இருபது வயசுலேயே எல்லா பொண்ணுங்க மாதிரியும் கல்யாணம் பண்ணிட்டு கணவனுக்கு மட்டும் சேவைன்னு இல்லாமல் ஊருக்கு உபயோகப்படுற மாதிரியான வேலையில் சேரணுங்கிறது ஆசை. சேர்ந்துட்டேன். ஏதோ கரடி விடுறாளே, என்ன வேலை அது? கலெக்டர் வேலை. ட்ரைனிங் முடிச்சாச்சு. மகாராஷ்டிராவில் போஸ்டிங். என்னோடது பெட்டர் சாய்ஸ் தானே? ராதிகா கேட்டபடி என்னை பார்த்தாள். அதே மாறாத புன்னகையுடன். குறுகி போய் தலை குனிந்தேன் நான்.